Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மீஞ்சூருக்கு தாங்க வந்திருக்கேன். இந்த மீஞ்சூர்லேருந்து கோயம்பேடு எப்படி போகிறதுன்றதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கோயம்பேடுன்னு ஒன்றே one twenty one bus route அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. ஷார்ட்டஸ்ட்டு இதில் உங்கள் ஓன் வெஹிக்கிளில் போகும்போது உங்களுக்கு எப்படி போகணுன்றதை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போது நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டலூர் அவுட்டர் ரிங் ரோட்டில் தாங்க இருக்கேன். இப்போது எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டே காலுக்குங்க. இப்போ எத்தனை மணிக்கு கோயம்பேடு ரீச் ஆகுறன்றதை அங்கே போய் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அவுட்டர் ரிங் ரோடு வழியாக உங்கள் ஓன் வெஹிக்கிளில் கோயம்பேடு எப்படி போகிறதுன்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே வியூவர்ஸ், இந்த மீஞ்சூர்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போது டைம் டூ ஃபிஃப்டீன். எத்தனை மணிக்கு கோயம்பேடு ரீச் ஆகுறன்றதை இப்போ நம்ம பார்க்கலாங்க. நான் ஆவரேஜ் ஸ்பீடில் தான் இந்த ட்ராவலை பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். மீஞ்சூர்லேருந்து கோயம்பேடுக்கு ஒன் டுவெண்ட்டி ஒன் பஸ்ஸே அவைலபிளாக தாங்க இருக்குது. அது வந்து உங்களுக்கு எண்ணூர், மணலி, மாத்தூர் இதுக்குள்ளெல்லாம் வரும். இந்த பஸ் ரூட்டு தான் வந்து உங்களுக்கு ரெகுலராக எல்லாருக்குமே பயன்பாட்டுக்கு இருக்கிறது. இது வேற. நீங்கள் ஒரு ஓன் வெஹிக்கிளில் ஒரு வேலை விஷயமாவோ அல்லது கோயில்களுக்கோ வர்றதா இருந்தால் இந்த மீஞ்சூர்லேருந்து நீங்கள் இந்த வழியாகவே போகலாம். இது உண்மையிலேயே ஒரு ஷார்ட்டாக நீங்கள் வந்து ரீச் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வழின்னே சொல்லலாங்க. வாங்க ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம். இந்த Vandalur outer ring road full வீடியோவே நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதை பார்க்கணுன்னு இருக்கிறவங்க நீங்கள் பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லை, நீங்கள் கோயம்பேடு போகிறதுக்கு பஸ் ரூட்டை விட இந்த ரூட்டு தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக ரீச் பண்ணுறதுக்கு உண்டான வழி.
ஐம்பது.
சின்ன முல்லைவாயல் டோல்கேட்.
ஃபர்ஸ்ட் டோல்கேட் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே என்னென்ன ஏரியா என்னென்ன டிஸ்டன்ஸ்ன்றதை கொடுத்துருக்காங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா வண்டலூர் வரைக்கும் போகிறதுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸுங்க. ஆவடி போகிறதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் கிலோமீட்டர். இதுவே நீங்கள் பூந்தமல்லி போகிறதா இருந்தால் தேர்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர். எல்லா இடத்துக்குமே முக்கியமாக நீங்கள் left hand side board note பண்ணிக்கிட்டே தான் வண்டியை டிரைவ் பண்ணணும். அப்போ தான் உங்களால் ஈஸியாக ரீச் பண்ண முடியும். இப்போ வாங்க ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை வீட்டு பக்கத்தில் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கும் போது ரோடு காலியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குங்க.
நீ சொல்லு, இந்த லெஃப்ட்டு கரெக்டாக பார்த்து
உங்களுக்கு பாடியநல்லூர் மூணு கிலோமீட்டர்ன்ற போர்டு வருங்க. அதுலேருந்து நீங்கள் லெஃப்ட் சர்வீஸ் லைன் கட் ஆயிடணும்.
நேராக போனீங்கன்னா வேறு எதுவும்
ஹைவேஸ்லேயே ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா வர்றது தான் உங்களுக்கு ஆவடி நெமிலிச்சேரி போகிறதுக்கு உண்டான வழி. இப்போ நான் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ரெட் ஹில்ஸுக்கு போகிறதுக்கு உண்டான சர்வீஸ் லைனில் தாங்க கட் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல உங்களுக்கு போர்டு கொடுத்துருக்காங்க, நெமிலிச்சேரி, கும்மனூர், சோழிப்பாளையம். இதுக்கு முன்னாடியே வர சர்வீஸ் லைனில் தான் நீங்கள் கட் பண்ணணும். ஹைவேஸில் நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்போது பாடியநல்லூர் மூணு கிலோமீட்டர் வருங்க. அது முடிஞ்ச உடனே ஒரு பிரிட்ஜு ஒன்று வருங்க. அது ஏறி இறங்கும் போது உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இந்த சென்னைன்ற போர்டு இருக்கும். இந்த வழியாக தான் இப்போ நீங்கள் ரெட் ஹில்ஸ் போகணும். வாங்க போகலாம்.
இந்த பிரிட்ஜு தான் லெஃப்ட்டு கட் பண்ணுறது.
இப்போ நான் போகிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடியநல்லூர் டோல்கேட்லேருந்து லெஃப்ட் கட் ஆகி ரெட் ஹில்ஸுக்கு உண்டான வழியில தாங்க இப்போ போயிட்டுருக்கேன். சர்வீஸ் ரோட்லேருந்து லெஃப்ட் கட் பண்ண உடனே இங்கே பார்த்தீங்கன்னா வர்றது தான் நெல்லூர் பைபாஸ். இப்போ இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ்லேயே இருக்கிறதாங்க ரெட் ஹில்ஸு. வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ரெட் ஹில்ஸ் போகிறதுக்கு உண்டான வழிங்க. இதுதான் வந்து ரெட் ஹில்ஸு. இப்படியே ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா வரதான் Madhavaram bus terminus. Okay viewers, இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ரெட் ஹில்ஸ் மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. இங்கேருந்து ரெட் ஹில்ஸ் உள்ளே போகிறதுக்கு ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் தாங்க. இங்கேருந்து சென்னை பார்த்தீங்கன்னா பதினேழு கிலோமீட்டர். இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஆஃப் அன் அவர் ஜேர்னி தாங்க ஆச்சு. இப்போ டைம் டூ ஃபார்ட்டி ஃபைவ் தான் ஆகுது. ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவரில் நான் கிட்டத்தட்ட ரெட் ஹில்ஸே கிராஸ் பண்ணிட்டேங்க. இப்போ அடுத்து மாதவரம் பஸ் டெர்மினஸ் எவ்வளவு நேரத்தில் ரீச் ஆகுதுன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. அடுத்ததா இப்போ நீங்கள் பார்க்கறது தான் காவாங்கரை. இங்கே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு மீன் மார்க்கெட் இருக்குங்க. அண்ட் மகேந்திரா ஷோரூம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கு. அஞ்சு தலை ஆறு முகம், ஆறு கொலை ஆறு முகம்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சுங்க. நான் இந்த மாதவரம் பஸ் டெர்மினஸ்க்கே வந்து ரீச் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் பஸ்ஸில் வந்தாலும் சரி, ஓன் வெஹிக்கிளில் வந்தாலும் சரி, ஒரே வழி தான் கோயம்பேடுக்கு. இங்கேருந்து லெவன் கிலோமீட்டர்ஸ் தான் கோயம்பேடு மஃப்சல் பஸ் டெர்மினஸ். இப்போ வாங்க பார்க்கலாம். மாதவரம் பஸ் ஸ்டாண்டை பார்க்கலான்னு பார்த்தா கரெக்டாக டெம்போ லாரி கரெக்டாக உள்ளே வந்தது. சரி, அதையும் தாண்டி காட்டலான்னு நினச்சா இன்னொரு லாரி உள்ளே வருது. இதுதாங்க மாதவரம் மப்சல் பஸ் டெர்மினஸ். இப்போ Timing பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட த்ரீ டுவெண்ட்டிங்க. நான் இந்த பாடி பிரிட்ஜு மேலே தான் இருக்கேன். ஒரு நல்ல ரூட்டாக இருந்ததுங்க, நல்ல ஒரு ஜேர்னியாக இருந்தது. நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வரதா இருந்தால் இந்த வழி தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். இப்போ வாங்க அடுத்து அண்ணா நகரை பார்க்கலாம்.
அடுத்து தானே போகிறோம்.
ஓகே வியூவர்ஸ், இதுதான் வந்து உங்களுக்கு திருமங்கலம் பிரிட்ஜு. இங்கே நீங்கள் பிரிட்ஜு மேலே ஏறாமல் லெஃப்ட் ஹேண்ட் சைட் போனீங்கன்னா அண்ணா நகர். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ மீஞ்சூர்லேருந்து ஓன் வெஹிக்கிளில் கோயம்பேடு எப்படி ஈஸியாக ரீச் ஆகலான்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ரெண்டே காலுக்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட த்ரீ தேர்ட்டி கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் மணி நேரங்க. சூப்பராகவே வந்து ரீச் பண்ணிட்டேன். நான் வந்த ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் தான்.
டைம் தெரியும். திருவாரூரில் கிளம்புன எத்தனை
ஆ வணக்கம்.
மீஞ்சூரில் கிளம்புன கிலோமீட்டரு
ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. மீஞ்சூரில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே நான் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் ஃபினிஷ் பண்ணுறேன். ட்ராவலிங் டைம்னு பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் மணி நேரம். கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு கிலோமீட்டர். உண்மையிலேயே ஒரு சூப்பரான ஜேர்னியாக இருந்தது. உங்கள் எல்லாருக்குமே இந்த வழி நல்லாவே புரிஞ்சிருக்கும் நம்புறேன். நெக்ஸ்ட் நான் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கை பயணத்தை கண்டினியூ பண்ணுங்க. நான் என்னோட ட்ராவலை கண்டினியூ பண்ணுறேன். அடுத்த travel என்னன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.